பேராசிரியர் காத்தா திருநாவுக்கரசு அவர்களின் தமிழ் கவிதையில் பாரதியின் தாக்கம், பாரதியின் மீது அவ்வளவு பற்று கொண்டவர். அந்த நூலிலே பாரதியை பற்றி எத்தனையோ நூல்கள் வந்திருக்கின்றன. ஆனாலும் கூட பாரதியை பற்றிய ஒரு சிறந்த நூல் என்று சொன்னால் காத்தா திருநாவுக்கரசு அவர்களுடைய தமிழ் கவிதையில் பாரதியின் தாக்கம் என்ற நூலைத்தான் நாம் சொல்ல வேண்டும். இது நான் சொல்லவில்லை, இந்த நூலுக்கு அணிந்துரை கொடுத்திருக்கின்ற சச்சிதானந்தம் ஐயா அவர்கள் குறிப்பிடுகின்றார். என்னுடைய மாணவருக்கு நான் 20ஆம் நூற்றாண்டு கவிதைகளில் பாரதியின் தாக்கம் என்று ஒரு மாணவருக்கு தலைப்பு கொடுத்தேன், PhD முனைவர் பட்ட ஆய்வுக்கு. அவரிடம் முதலிலே நான் சொன்னது என்னவென்றால், காத்தா திருநாவுக்கரசு அவர்கள் தமிழ் கவிதையில் பாரதியின் தாக்கம் என்று ஒரு நூல் எழுதியிருக்கிறார். முதலிலே அதை நன்கு படி, பல முறை படி, படித்து முடித்த பிறகு உன்னுடைய ஆய்வை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்து கொண்டு வா, பிறகு நான் மறுபடியும் உனக்கு சொல்வேன் என்று முதலிலே அந்த நூலைத்தான் நான் அறிமுகப்படுத்தினேன். அந்த வகையிலே திருநாவுக்கரசு அவர்களுடைய நூலின் மூலமாகத்தான் எனக்கு மிகுதியான பழக்கமே தவிர அவருடன் நேரடியான பழக்கம் என்பது எனக்கு கிடையாது. தமிழாசிரியர் மன்ற கருத்தரங்குகளிலே என் உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தில் நடந்தபோது அவரை நான் பார்த்திருக்கிறேனே தவிர பேசியதில்லை, பழகியதில்லை. அவருடைய நூல்கள் தான் எனக்கு அறிமுகம். பாரதியியலார் இதிலே அந்த நூலிலே 10 பிரிவுகளிலே பாரதியை பற்றி மிக அருமையாக எடுத்து காட்டுகிறார். பாரதியினுடைய கவிதைகளுடைய நோக்கும் போக்கும் என்ன, அவருடைய தேசியம் எப்படிப்பட்டதாக இருந்தது, அவருடைய சமுதாய பார்வை எப்படி இருந்தது, பொது உடைமை சமுதாயம் நிறைந்த பார்வையாக இருந்தது என்பதை சுட்டிக்காட்டுகிறார். பாரதி என்று சொன்ன உடனே நமக்கு நினைவுக்கு வரக்கூடியது அவர் சிந்து கவிதைகளை மிகுதியாக பாடினார் என்பது. அந்த சிந்துக்கு தந்தையாக அவர் எவ்வாறு விளங்கினார், புதிய முயற்சியை எவ்வாறு மேற்கொண்டார், பாட்டிலே புரட்சியை எவ்வாறு உண்டு பண்ணினார், புது கவிதைக்கு எப்படி முன்னோடியாக இருந்தார், அவருடைய குழந்தை பாடல்கள் எப்படிப்பட்டவை, அவருடைய குறுங்காவியங்கள், கதைப்பாடல்கள் மற்றும் அவருடைய சுயசரிதை, அவருடைய மொழிபெயர்ப்பு ஆகிய 10 இயல்களாக தம்முடைய நூலினுடைய கருத்துக்களை பகுத்து கொண்டு ஒவ்வொரு இயலிலும் அதற்கேற்ப கருத்துக்களை சொல்லிச் செல்கிறார். ஐயா அவர்கள் காலையிலே குறிப்பிட்டார், கா செல்லப்பனையா அவர்கள் அவருடைய தனித்தன்மை என்ன என்று பார்க்கின்ற போது TS. Eliot சொன்ன talent, tradition and individual talent என்று சொல்வார்கள். அந்த நூலிலே, அந்த கட்டுரையிலே எலியட் குறிப்பிடுவார், ஒருவன் யார் சிறந்த கவிஞன் என்று சொன்னால் மரபினை போற்றி மரபிலிருந்து எடுத்துக்கொண்டு மரபினை வளர்த்து மரபை மாற்றி புதிய மரபை உருவாக்குகின்றவன் தான் சிறந்த படைப்பாளன் என்று. அந்த வகையிலே பாரதி அவர்கள் எவ்வாறு அவ்வாறு விளங்குகிறார், தமக்கு முன்னால் இருந்த நூல்களிலிருந்து எவ்வாறு பாரதி தாக்கம் பெற்றிருக்கிறார், அந்த தாக்கத்தை பின்னால் வந்தவர்கள் எவ்வாறு அதை செயல்படுத்தி இருக்கின்றார்கள், கவிஞர்கள் யார் யார் வந்திருக்கின்றார்கள், இதுதான் இந்த நூலினுடைய ஒரு சாராம்சமாக விளங்குகின்ற ஒன்று. மிக அருமையாக நாட்டுப்புற அவருடைய கவிதைகளிலே சிறப்பான ஒரு 5 கூறுகளை சுட்டி காட்டுகிறார். என்னென்ன கூறுகள் என்றால், பாரதியினுடைய பாடல்கள் எளிமை நிறைந்தவை, ஒலிநயம் நிறைந்தவை, புதிய பாடுபொருளை பெற்றிருக்கின்றவை, நாட்டுப்புற பாடல் மரபை போற்றுகின்றவை, சிறந்த மெய்யியல் உணர்வை பெற்ற கவிதைகள் என்று 5 கூறுகளை சுட்டிக்காட்டுகிறார் காத்தா திருநாவுக்கரசு அவர்கள்.